Rameswaram பாலத்தின் வரலாறு. Rameswaram பாலம் பாம்பன் பாலமாகவும் அழைக்கப்படுகிறது. இது இந்தியாவின் தமிழ்நாட்டில் Rameswaram தீவுக்கும் மெயின்லாந்தான இந்தியாவுக்கும் இடையே உள்ள பாலமாகும். இந்த பாலம் 1916ஆம் ஆண்டு நிறைவு பெற்று பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டது. இந்த பாலம் இந்தியாவின் முதல் கடலோர ரயில் பாலமாகும். இதன் கட்டுமானம் பிரிட்டிஷ் காலத்தில் தொடங்கப்பட்டது. மேலும் அதன் கட்டுமானம் 1911ஆம் ஆண்டில் தொடங்கியது. இந்த பாலத்தின் முழு நீளம் சுமார் 2.3 கிலோமீட்டர், 165 மீட்டர் ஆகும். பாம்பன் பாலம் ஒரு அற்புதமான பொறியியல் சாதனையாகும். இது கடல் மட்டத்தில் அமைந்துள்ளது மற்றும் ஒரு முக்கியமான திறப்பு பாலமாக உள்ளது. அதன் மூலம் பெரிய கப்பல்களை கடந்து செல்ல அனுமதிக்கிறது. பாலம் பல சிக்கல்களை சந்தித்தது. குறிப்பாக 1924ஆம் ஆண்டில் கடும் புயல் நேரத்திலும் 2013ஆம் ஆண்டில் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது. ஆனால் இந்த சவால்களை தாண்டியும் பலமுறை மறுசீரமைப்பு செய்யப்பட்டு இன்று வரை செயல்பட்டு வருகிறது. இந்த பாலம் சுற்றுலா பயணிகளுக்கும் பொறியியல் ஆர்வலர்களுக்கும் மிகப்பெரிய பார்வையாளராகவும் திகழ்கிறது.